Happy Mom நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான இனிய வணக்கம். இன்றைய பதிவில் பக்தர்களுக்கு கடன்பட்ட ஏழுமலையான் அப்படிங்கிற குறுந்தகவலை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஏழுமலையானின் பெருமையை பேசணும்னா பேசிக்கிட்டே இருக்கலாம், நாள் முழுக்க பேசலாம். காலம் கருதி இந்த தகவலை மட்டும் இன்னைக்கு பார்க்கலாம். கீழ் திருப்பதியிலிருந்து திருமலைக்கு போகும்போது எருதுமலை, கருமலை, சைலமலை, பாம்புமலை, கருடமலை, நாராயணமலை, வேங்கடமலை இப்படி ஏழு மலைகளை கடந்து நம்ம போகணும். அதனால தான் அங்கே இருக்கிற சீனிவாச பெருமானுக்கு elumalaiyan அப்படிங்கிற பேர் வந்தது. இது நமக்கு தெரிஞ்ச விஷயம். திருப்பதி திருமலைக்கு செல்லும்போது பக்தர்களாகிய நாம வெங்கடேச பெருமானின் பெருமையை உணரும் வகையில் பல மொழிகளிலும் பல்வேறு விதமான பக்தி பாடல்களும் நாமங்களும் கோஷங்களும் கேட்டிருப்போம். அதிலும் குறிப்பாக வெங்கடேச ஸ்தோத்திரம், மார்க்கண்டேய மகரிஷி அருளிய இந்த பாடல் ரொம்பவும் பிரசித்தி பெற்றது. இந்த பாடல்ல ஒரு வரி வரும், வினா வெங்கடேஷம் நனாதோ நனாத அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வரியோட பொருள் என்னன்னா, உன்னை தவிர வேறு தெய்வம் இல்லை, உன்னையே சரணடைகிறேன் அப்படிங்கிறதான் இதோட பொருள். இப்படி ஸ்துதி செய்த மார்க்கண்டேய மகரிஷிக்கு elumalaiyan காட்சி தந்து அருள் புரிந்தார். நாமும் இந்த ஸ்தோத்திரத்தை சொல்லி வணங்கினால் நமக்கும் elumalaiyan காட்சி தந்து அருள் புரிவார். ஆனால் எங்களுக்கு அதெல்லாம் சொல்ல தெரியாதுங்க அப்படின்னு சொல்றவங்களுக்கும் அந்த திருமலை வாசன் வேறு விதமாக சொல்லியிருக்கிறார். என்னன்னா, என்னை கோவிந்தா என்று ஒரு முறை நீ அழைத்தால் உனக்கு நான் கடன்பட்டவன் ஆகிறேன். இரண்டாவது முறை கோவிந்தா என்று அழைத்தால் அந்த கடனுக்கு வட்டி கொடுப்பேன். மூன்றாவதாக கோவிந்தா என்று அழைத்தால் அந்த வட்டிக்கு வட்டி தருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதனால்தான் திருமலைக்கு நம்ம போகும்போது கோவிந்தா கோவிந்தா என்ற கோஷம் மலை முழுக்க எதிரொலித்து நம்மை உயர்ந்த பக்தி நிலைக்கு ஆழ்த்தி கொண்டு போயிடும். இதிலிருந்து குபேரனுக்கு மட்டும் கடன்பட்டவராக இல்லாமல் தனது நாமத்தை உச்சரிப்பவர்களுக்கெல்லாம் Thirupathi Elumalaiyan கடன்பட்டவராக இருக்கிறார். அதாவது பக்தர்களின் அன்புக்கு கடன்பட்டு கட்டுப்பட்டவராக இருக்கிறார் அப்படிங்கிறது தெள்ளத் தெளிவாக தெரிகிறது. இந்த தகவலோடு இன்றைய பதிவை முடித்துக்கொள்கிறேன். இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள Happy Mom சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களோடும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி உறவுகளே, நண்பர்களே.